வணக்கம், உங்கள் மீனவன். என் கை கையில கூடையில என்ன இருக்கு பாத்தீங்கன்னா மத்தி மீன். மத்தி மீனா எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச மீன், எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற ஒரு மீன் அப்படின்னு கேட்டா மத்தி மீன். ஏன்னா நம்ம உங்கள் மீனவன் கடை கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதும் அதர் ஸ்டேட்ல வரைக்கும் நம்ம எல்லா இடத்துலையும் ஓப்பன் பண்ணிட்டோம். எல்லா இடத்துலையும் சூப்பர் ஸ்டார்னா அது மத்தி மீன் தான். அப்படி ஒரு மத்தி மீனை வந்துக்கிட்டு இன்னைக்கு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இது என்னடா பெரிய அதிசயம் இருக்கு, என்னதுக்குடா இதை காமிக்கிறேன் எங்களுக்கு தெரியாதடா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இதுல மத்தி மீன் இருக்குது. இதுல ரெண்டு வகை மத்தி மீன் இருக்கு. உங்களுக்கு அது தெரியுமான்னு தெரியல, நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இப்ப நீங்க நல்லா பாத்துக்கிறீங்க, உங்களுக்கு இதுல ஏதாவது வித்தியாசம் தெரியுதா? தெரிஞ்சா உங்களுக்கு ஒரு பத்து செகண்ட் விடுறேன், நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க இதுல என்ன வித்தியாசம் தெரியுது, என்ன மீன் இதுல என்னென்ன மத்தி இருக்கு அப்படின்னு சொல்றத சொல்லுங்க. ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. நீங்க இதுக்குள்ள இந்த கேப்புக்குள்ள நீங்க கமெண்ட்ல போட்டுக்கிறீங்க, நான் பாத்துக்கிறேன். அடுத்து வந்து நம்ம என்ன பார்க்க போறோம், உங்களுக்கு அந்த மத்தியை நான் பிரிச்சு காட்ட போறேன். உங்களுக்கு வித்தியாசம் தெரியணும்னு சொல்றக்காண்டி நான் மலமலன்னு பிரிச்சுக்கிறேன், அதுக்கப்புறம் வித்தியாசம் சொல்றேன். இப்போ வந்து நான் மலமலன்னு பிரிக்கிறேன் பாருங்க. உங்களுக்கு என்னடா இது ஒண்ணுமே தெரியாது, என்ன இவ்வளவு வேகமா பிரிக்கிறேன் அப்படின்னு நினைக்கலாம். எனக்கே ஒரு செகண்ட் இதை எடுக்கும்போது கொஞ்சம் குழப்புது. அப்ப நீங்க மீனையே அவ்வளவா நீங்க இதெல்லாம் துல்லியமா பார்த்துருக்க மாட்டீங்க. உங்களுக்கு நீங்க முதல்ல மத்தினா மத்தி அவ்வளவுதான். அது என்ன மத்தியில எத்தனையோ வகைகள் இருக்கு. இப்ப பாருங்க, இதையும் இதையும் தனியா பிரிச்சுட்டேன். உங்களுக்கு பார்த்தாலே கொஞ்சம் வித்தியாசம் தெரியும். இது வந்து ஒரு வகையான கலர் இருக்கும், இது ஒரு வகையான கலரா இருக்கும். பிரிச்சு முடிச்ச உடனே உங்களுக்கு அந்த வித்தியாசம் உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இருக்கு.
கேமரால அந்த கலர்லாம் தெரியல.
கேமராலாம் தெரியலையா? அப்போ உங்களுக்கு வந்து நான் இன்னொன்று அப்போ சொல்லிடுறேன். அப்போ இப்போ இந்த ரெண்டு மீனை எடுத்து போட்டுட்டேன். இந்த ரெண்டு மீன்ல என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, பேச்சால வந்து ரொம்பவே உருளையா இருக்கும். இந்த மீன் கொஞ்சம் உருளையா இருந்து இந்த பகுதிக்கு வந்து அப்படியே கொஞ்சம் இறங்கி வந்திருக்கும். இதெல்லாம் எங்களுக்கு கண்டுபிடிக்க முடியாதுப்பா பெருசா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பேச்சால மண்டை வந்து நல்ல நீளமா இருக்கும். கிட்டத்தட்ட இப்ப பாருங்களேன், இத்தனை கோணி மீனுக்கே ஒரு ஒன்றரை ஒன்றரை இன்ச்சு இருக்கும் வைங்களேன். ஆனா இந்த மீனுக்கு வந்துக்கிட்டு ஒரு இன்ச்சுக்கு அளவுக்கு தான் அந்த மண்டை இருக்கும். அந்த மண்டையோட அளவு நீளம் கம்மியா இருக்கும். இப்ப ரெண்டு மீனையும் ஒப்பிட்டு வச்சுட்டோம்னா இதுக்கு மண்டை அளவு இங்க வருது, இதுக்கு அளவு இங்க வருது. அதே மாதிரி இந்த ஸ்கின்னு பார்த்தோம்னா இது ஒரு மாதிரி ஒரு ப்ளூ கலர் அடிக்குது, இது ஒரு மாதிரி அந்த பச்சை கலர் மாதிரி அடிக்குது.
பச்சை கலரு பச்சை.
அவ்வளவுதான், இந்த மாதிரி வித்தியாசமா இருக்கும். இந்த மீன் கொஞ்சம் ஒரு ரெண்டு ஒரே டயத்துல பிடிச்சா கூட இந்த மீன் கொஞ்சம் கல்லாட்டம் இருக்கும், இந்த மீன் கொஞ்சம் நைஸ் குழஞ்ச மாதிரி இருக்கும். எப்படின்னா கொஞ்சம் மென்மையா இருக்குன்னு வைங்களேன், அவ்வளவுதான். அப்புறம் இந்த ரெண்டு மீன்ல என்ன நன்மை தீமை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ரெண்டு மீனுல எது பெஸ்டான மீன் கேட்டீங்கன்னா நன்மை தீமை பெஸ்ட் இது எல்லாத்தையுமே நான் சொல்றேன் பாருங்க. முதல்ல இந்த மீன்ல ரெண்டு மீன்ல எந்த மீன் சுவை அதிகம்னு கேட்டீங்கன்னா இந்த ரெண்டு மீன்ல இந்த மீன் வந்து சுவை அதிகம். அதுக்காண்டி இது நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது, இதுவும் சுவை அதிகம் தான். இதை இதை ரெண்டையும் ஒப்பிடும்போது இது வந்து ஒரு தொண்ணூத்தி எட்டு சதவீதம் வந்துகிட்டு நல்லா இருக்கும். இது நூறு பர்சன்ட் நல்லா இருக்கும். ஒரு ரெண்டு பர்சன்ட் இதோட இது பெஸ்டா இருக்கும். இதை நல்ல சுவையை சாப்பிட தெரிஞ்சவங்கள உணரலாம் இதோடைய சுவையை. அதுக்கப்புறம் வேற என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மீன் எத்தனை மீன்னாலும் சாப்பிடலாம், என்ன கெடுதலும் கிடையாது. நமக்கு என் அந்த அட்டண்டத்தோட எந்த பிரச்சனையும் வராது. ஆனா இந்த மீன் அளவுக்கு அதிகமா எடுத்துக்கிட்டீங்கன்னா நாக்கு அரிக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா ஸ்கின் ப்ராப்ளம் உள்ள உங்களுக்கு அலர்ஜி வர ஆரம்பிக்கும். அளவுக்கு அதிகமா சாப்பிட்டா உங்களுக்கு எங்கெங்க அரிப்பு கண்ட இடத்துல அரிப்பு வர வாய்ப்பு இருக்குது, அவ்வளவுதான். அதனால இதை வந்து லிமிட்டா சாப்பிடலாம், இதை அதிகமா சாப்பிடலாம், அவ்வளவுதான். ஏன்னா இதுல இருக்கிறதுலே கடல் மீன்கள் ஆயில் கண்டென்ட் சொல்லுவாங்க. ஆயில் எதுல அதிகமா வரும்னா இதுலதான் வரும். இந்த மீனை வந்து அதிகமா உணவுக்கு பயன்படுத்துறதை விட ஆயிலுக்கு பயன்படுத்துறது தான் ரொம்ப ரொம்ப அதிகம். ஏன்னா இந்த மீனை நீங்க உதாரணத்துக்கு நம்பிக்கை இல்லைன்னா கொஞ்ச நேரம் வெயில்ல போட்டுட்டு அந்த இடத்த விட்டு இதை எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஆயில் வந்து அந்த அந்த தரையில இறங்கி இருக்கும். இந்த மீனில் உள்ள ஆயில் வந்து தரையில இறங்கி இருக்கும். அந்த அளவுக்கு இதுல ஆயில் இருக்கக்கூடிய ஒரு மீன், அவ்வளவுதான். மற்றபடி மத்தி மீனை வந்து குழம்பு வச்சாலும் சூப்பரா இருக்கும், ஃப்ரை பண்ணாலும் சூப்பரா இருக்கும். ரெண்டுக்குமே ஒரு தரமான ஒரு மீன், ரொம்ப பட்ஜெட்டுக்குள்ள ஒரு அடங்குற ஒரு மீன். நீங்க லைஃப்ல சாப்பிட்டீங்கன்னா ஒரு தடவை வாங்கி சாப்பிடுங்க, சூப்பரான ஒரு மீன். இத்தோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஏதாவது உங்களுக்கு இந்த மீனை பத்தி ஏதாவது தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. இல்ல நான் சொன்னதுல ஏதாவது தப்பு இருந்தா அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மீனுக்கு வந்து சாலைன்னு சொல்லுவோம், இதை பேச்சாலைன்னு சொல்லுவோம். இது வந்து வழக்குல எங்க தென் மாவட்டத்துல உள்ள ஒரு பேரு. இது வந்து உங்க ஏரியால என்ன பேர் சொல்லுவீங்க அப்படின்னு சொல்றதையும் சொல்லிருங்க. நன்றி, வணக்கம்.